Peacemakers of Christo.
உன் வாழ்க்கையில் நீ பயங்கரமான அவமானத்திற்கு ஆளாய் கிடக்கிறாயா? லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, ஏரோது தன் படைவீரரோடு அவரை இகழ்ந்து ஏளனம் செய்து பளபளப்பான ஆடையை அவருக்கு உடுத்தி அவரை பிலாத்துவிடம் திருப்பி அனுப்பினான். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, ராஜாதி ராஜாவே, நீர் இந்த உலகத்துக்கெல்லாம் ராஜா ஆண்டவரே. நீர் இந்த உலகத்தை படைப்பதிலே முக்கியத்துவம் வகித்தீர் சுவாமி. ஏசப்பா, தந்தையோடு நீர் இருந்தீர் ஆண்டவரே. கடைசி வரைக்கும் தந்தையோடையே நின்றீர் ஆண்டவரே. அது எவ்வளவு பெரிய அவமானங்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய துக்கங்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சாத்தானுடைய சோதனைகளாக இருந்தாலும் நீர் அப்பாவை மறக்கவே இல்லை ஆண்டவரே. கடைசி வரைக்கும் சுவாமி நீர் அப்பா பிள்ளையாக இருந்தீர் ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் பைபிள்ல பார்க்கிறோம் ஆண்டவரே, ஏரோது அப்பா ஒரு விபச்சாரக்காரன் ஆண்டவரே, தன்னலம் படைத்தவன் ஐயா, வஞ்சக புத்திக்காரன் ஆண்டவரே, கோபம் உடையவன் ஆண்டவரே, அப்பா தனக்கென்று எல்லாத்தையும் செய்து கொண்டவன் ஆண்டவரே, காம வெறி பிடித்தவன் ஐயா, அயோக்கியன் ஆண்டவரே. இருந்த போதிலும் அவன் ராஜாவாக இருந்த போது சுவாமி ஆண்டவரே உன்னை இழிவாக கருதினான் ஆண்டவரே. அப்பா நீர் இருக்கையில ஐயோ மனம் மாறணும், நல்ல ஒரு மனிதன் வந்திருக்கிறார், கடவுள் நமக்கு ஒரு மனிதனை காண்பித்திருக்கிறார் என்று அவன் மனம் மாறாமல் உன்னையே இழிவுபடுத்தினான் ஆண்டவரே, ஏளனம் செய்தான் ஐயா, அவமானப்படுத்தினான் ஆண்டவரே. அப்பா ஏளனமாக சிரித்தான் ஆண்டவரே, நகைத்தான் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, என் தெய்வீக கர்த்தாவே, அதே போல அப்பா இன்று எத்தனையோ வஞ்சகக்காரர்கள், கெட்ட புத்தி உடையவர்கள், அடுத்தவன் அழிய வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் ஆண்டவரே, அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஆண்டவரே, இன்று என்னை கண்டு ஆண்டவரே ஏளனமாக சிரிக்கிறார்கள் ஐயா. எனக்கு படிப்பு வரல என்று சிரிக்கிறார்கள் ஆண்டவரே, என்னால பாஸ் ஆக முடியல என்று சிரிக்கிறார்கள், ஃபீஸ் கட்ட முடியலன்னு சிரிக்கிறாங்க, வீடு கட்ட முடியலன்னு சிரிக்கிறாங்க ஆண்டவரே, திருமணம் ஆகலன்னு சிரிக்கிறாங்க, குழந்தை வரம் இல்லை என்று சிரிக்கிறாங்க, நான் பெத்த குழந்தை முடமானதாகவும் ஆண்டவரே அழகு இல்லாததாகவும் இருக்கிறதுன்னு சிரிக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா என் சின்ன வேலையை பார்த்து சிரிக்கிறாங்க ஆண்டவரே, நான் செய்யற சின்ன தொழிலை பார்த்து சிரிக்கிறாங்க ஆண்டவரே, என் மனைவி அழகா இல்லைன்னு சிரிக்கிறாங்க ஆண்டவரே, என் கணவன் அழகா இல்லைன்னு சிரிக்கிறாங்க ஆண்டவரே, என் பிள்ளைங்க ஆண்டவரே அழகா இல்லைன்னு சிரிக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா என் மாமனார் மாமியாரை பார்த்து சிரிக்கிறாங்க, என் பெற்றோர்களை பார்த்து சிரிக்கிறாங்க ஆண்டவரே. ஏரோது அந்நாளிலே உன்னை பார்த்து சிரித்தான் ஆண்டவரே, நகைத்தான் ஐயா, இழிவாக கருதினான் ஆண்டவரே. எனக்கு பணம் இல்லைன்னு ஆண்டவரை இழிவுபடுத்துகிறார்கள் ஆண்டவரே, எனக்கு படிப்பு இல்லைன்னு இழிவுபடுத்துறாங்க சுவாமி. ஏசப்பா, நான் கடன்காரன்னு இழிவுபடுத்துறாங்க ஆண்டவரே. இயேசுவே, எனக்கு வாழ தெரியலன்னு ஆண்டவரே, நான் குடிகாரன்னு என்னை இழிவுபடுத்துறாங்க சுவாமி. ஏசப்பா, என் தெய்வமே, என் மன காயங்கள் ஏராளம் ஏராளம். அந்நாளில நீ இருந்த உலகத்திற்கெல்லாம் ராஜாவாக, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ராஜாவாக இருந்து ஒரு ஏரோது மனிதன் ஆண்டவரே, அவன் உன்னை பார்த்து சிரிக்கையில உன் உள்ளம் உடைந்ததை போல இன்று என் உள்ளமும் உடைந்து போய் கிடக்கிறதா ஆண்டவரே. என்னை தேற்றுவார் யாரும் இல்லை ஆண்டவரே. அப்பா, பெரிய பெரிய அதிகாரிகள் எனக்கு எதிராக எழும்பி இருக்கிறார்கள் ஐயா. இயேசுவே, போலீஸ் எனக்கு எதிராக எழும்பி இருக்கிறது ஐயா. ஆண்டவரே, கோர்ட்டு கேஸ் என்று எழும்பி இருக்கிறது ஆண்டவரே. நோய் எனக்கு எதிராக எழும்பி இருக்கிறது ஆண்டவரே. இயேசுவே, என்னை அழிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறவர்கள் எழும்பி இருக்கிறார்கள் ஐயா. இயேசுவே, இவர்கள் மத்தியில என்னால போராட முடியலப்பா ஆண்டவரே. ஐயோ, பெரிய அதிகாரியே சொல்லிவிட்டாரே, ஐயோ எனக்கு இனி விடுதலை கொடுப்பார் யாரு உண்டு? எனக்கு வீடு கிடக்க யாரு உண்டு? திருமணம் செய்ய எனக்கு யாரு உண்டு? என் மனைவியை என் கணவனை சேர்த்து வைக்க யார் உண்டு என்று கண்ணீரோடு இருக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு ராஜாவே, எனக்கு நம்பிக்கை போயிடுச்சப்பா, இனிமேல் எனக்கு வாழ்க்கை கிடைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லப்பா. ஏசப்பா, இனிமேல் நான் பாஸ் ஆவேனா தெரியல ஆண்டவரே. இனிமேல் எனக்கு வேலை கிடைக்குமா? ஐயோ வயசாகி போயிடுச்சு, இனிமேல் எனக்கு திருமணம் நடக்குமா? ஐயோ நான் கிழவியாக போறேனே, இனிமேல் எனக்கு குழந்தை பிறக்குமா என்று எத்தனையோ பிள்ளைகள் மனம் உடைஞ்சு போயிட்டாங்க ஆண்டவரே, வாழ்க்கையை இழந்து போயிட்டாங்க அப்பா. இயேசுவே, இனியே நல்ல காலம் பிறக்கவே பிறக்காது என்ற முடிவுக்கு வந்துட்டாங்க ஆண்டவரே. இயேசுவே, எங்களை ஏன் இந்த அவல நிலைக்கு தள்ளி விட்டீர் ஆண்டவரே? அப்பா, என் மீது கோபம் கொண்டது போதும் சுவாமி, என்னை சபித்தது போதும் ஆண்டவரே, என்னை தண்டித்தது போதும் ஆண்டவரே, ஆண்டவரே என்னை திட்டியது போதும் ஐயா, என்னை அடித்தது போதும் ஆண்டவரே, என்னால இனி தாங்கவே முடியலப்பா, நீங்க வாங்கப்பா நேசப்பா, நான் உன் புள்ளப்பா, என்னை ஏன் ஆண்டவரே விட்டீர் ஆண்டவரே, என்னை ஏன் ஆண்டவரே மறந்தீர் சுவாமி? உன் கோபத்திற்கெல்லாம் ஆண்டவரே நான் தாங்குவேனாப்பா? என் குடும்பம் தாங்குமா? என் பிள்ளைகள் தாங்குவார்களா? இயேசுவே, எங்கள் மீது மனமிரங்க உம்மிடம் இறைஞ்சு மன்றாடுகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு எதிராக எழும்பி இருக்கிற எவ்வே எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும், சக்தி உடையவனாக இருந்தாலும், அதிகாரியாக இருந்தாலும், இயேசுவே உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி திரு ரத்தமானது ஆண்டவரே அவர்களை அகற்றி போடட்டும் சுவாமி. இயேசுவே உம்முடைய பிள்ளைகளை சபிக்கிறவர்களை நீ சபியுங்க ஆண்டவரே. உன் பிள்ளைகளை தண்டிக்கிறவர்களை நீ தண்டியும் ஆண்டவரே. உன் பிள்ளைகளை அவதூறாக இழிவாக கருதுகிறவர்களை நீங்க நினையுங்க ஆண்டவரே. ஏசப்பா உன் பிள்ளைகளை மீட்டருள ஜெபிக்கிறோம், உன் பிள்ளைகளை காத்தருள ஜெபிக்கிறோம், உன் பிள்ளைகளை அரவணைத்துக் கொள்ள ஜெபிக்கிறோம். எல்லா துதிகன மகிமை உமக்கு என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரண்டு முப்பது முப்பத்தி மூன்று என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டு செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதல்ல, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்ல சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்ல வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க. அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால முடிந்தால் சோலார் பல்பு ஒன்னு ரெண்டு ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜெபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜெபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.